அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட நம்ம இதை செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ரெசிபிக்கு, அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ லோ டு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு மிதமான சூட்லேயே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் ஜவ்வரிசியை. ஜவ்வரிசி நல்லா சூடு பறக்க வறுபட்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறனால நல்லா வறுபட்டால் தான் அரைக்க முடியும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஜவ்வரிசி வந்து வறுபட்டு வரணும். லைட்டாக வந்து அது ஒரு வெடிக்கிற சவுண்டு கேட்குது. அந்த சத்தம் வந்தோடனே நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயிலேயே வேர்க்கடலை சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் பச்சை வேர்க்கடலை, அதனால் வறுத்து எடுத்துக்கிறேன். இதை வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் ஜவ்வரிசி வறுத்ததை மிக்சியில் போட்டு பொடி பண்ணும் போதே வறுத்த வேர்க்கடலையை டேரெக்டாக போட்டு பொடி பண்ணிக்கலாம். பச்சை வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். வேர்க்கடலை பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச ஜவ்வரிசி வேர்க்கடலை ரெண்டு கூலாகட்டும். ஆறுனதுக்கப்புறம் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது ஆறுறதுக்குள்ளே இங்கே மிக்சி ஜாரில் பாருங்கள், கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். ரெசிபியில் கொஞ்சமாக தேங்காயை நம்ம வந்து ஃபைனாக கிரைண்ட் பண்ணி போட போகிறோம். அதனால் தேங்காய் மிக்சியில் போட்டிருக்கேன் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இந்த தேங்காயை துருவலை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவலை அரைச்சி அதையும் வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். அதே மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற ஜவ்வரிசி வேர்க்கடலையெல்லாம் பொறுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் இஞ்சி துருவுனது அதையும் சேர்த்துட்டு ஜஸ்ட் பல்ஸ் மோடில் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பச்சை மிளகா இஞ்சியாக பல்ஸ் மோடில் அரைச்சி பாருங்கள் ஒரு கப்பில் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வறுத்த வேர்க்கடலை ஜவ்வரிசி கூலாக எடுத்து மிக்சியில் மாற்றி அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், இன்னொரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன், ட்ரையான மிக்சி ஜார். அதில் நம்ம வறுத்து வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். கூடவே வேர்க்கடலையும் சேர்த்துட்டு ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சா போதும். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மேலாக கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஜவ்வரிசி தெரியும் போது நல்லாயிருக்கும் அந்த க்ரன்ச்சினஸோடு சாப்பிட்றதுக்கு. இந்த அளவுக்கு அரைச்சி இதை ஒரு சைடு எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். பாருங்கள், மிக்சிங் பவுல் ரெடியாக இருக்குது. அதில் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்த ஜவ்வரிசி வேர்க்கடலை பொடி அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் துருவல், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் வந்து பல்ஸ் மோடில் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் உள்ளே சேர்த்துடலாம். கூடவே இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிவிடுவோம்.
இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து லேசாக ஒரு தடவை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம உப்பு, பெருங்காயம், ஜீரகம், அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட் எல்லாமே போட்டோம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி ஒரு தடவை ஸ்பூனை வச்சு ட்ரையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். தயிரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி, நல்லா கெட்டியாக திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் தயிரை சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. தயிரே சரியாக இருக்குது. வேணுங்கிறவங்க தயிர் பாதி தண்ணி பாதி சேர்த்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்தேன். இந்த அளவுக்கு நல்லா திக்காக எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கிட்ட இது ஊறட்டும். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆயாச்சு. பாருங்கள் எவ்வளோ திக்காக எல்லாமே சேர்ந்து ஊறி வந்திருக்குன்னு. இதை அப்படியே கூட நீங்கள் தவால தட்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கேரட்டெல்லாம் திரு சுருவி துருவி வச்சுருக்கேன், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியை ஃபைனாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கையும் துருவி சேர்த்துருக்கேன். வேணுங்கிறவங்க வெங்காயம் போட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வெள்ளரிக்காய், சவு சவு, சொரைக்காய் எதனாலும் நீங்கள் சீவி போட்டு இதோட சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியாக பண்ணணும்னா குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு தரலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் சவு சவு வெள்ளரிக்காயெல்லாம் சீவும் போது அந்த சாரோடவே நீங்கள் சேர்த்து இதை அப்படியே கலந்துடலாம். எல்லாத்தோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். நல்லா திக்காக இருந்தால் தான் வந்து நம்ம தோசை தவால தட்டி எடுக்க முடியும். தோசை தவால ஆயில்லாம் அப்ளை பண்ணி ஹீட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மாவை பார்த்தீங்கன்னா ஒரு உருண்டையாக இந்த மாதிரி கையில் உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு அப்படியே நம்ம தோசை கல்லில் வச்சு தட்ட வேண்டியதான். கையில் வந்து வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை தொட்டு தொட்டு நீங்கள் விரிச்சிங்கன்னா நல்லா விரிக்க வரும். பிகினர்ஸ்க்கெலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாழை இலை இல்லைன்னா பட்டர் பேப்பரில் தட்டிட்டு அதை அப்படியே நீங்கள் தோசை தவால போட்டு பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி சின்னதாக தான் பண்ணி காட்டுறோம், குழந்தைங்களும் சாப்பிடலாம் அப்படிங்கிறதுனால. வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து நல்லா பெருசாக தோசை மாதிரி பெருசாக கூட நீங்கள் வந்து தட்டிக்கலாம். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருவோம். மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ரெடியாகி வரட்டும். ஒரு சைட் ரெடி ஆகிடுத்து. மெதுவாக எடுத்து இப்போ திருப்பி பார்ப்போம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. லைட்டாக எடுத்தீங்கனாலே நல்லா வந்துடும். அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த லைட் ப்ரௌனிஷ் ஷேடில் சூப்பராக இருக்குது. இன்னொரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். மிதமான சூட்லேயே வச்சு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்தீங்கன்னா உள்ளேயும் எல்லாமே நல்லா வெந்து வரும். ரெடி ஆகிடுத்து, நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடியாகி வந்திருக்கு. சுட சுட சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜவ்வரிசி, வேர்க்கடலை, அரிசி மாவு எல்லாம் சேர்த்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி. ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட நம்ம இதை செஞ்சு தரலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். வேணுங்கிறவங்க தேங்காய் சட்னி, தக்காளி தொக்கு அந்த மாதிரி இதோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.
எல்லாருமே மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.